வணக்கம், நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்தவித மூட நம்பிக்கைகளையும் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். எப்படி வந்து உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா நம்மளோட வாழ்க்கையில் சம்பவங்களாக, சாதகமற்ற சம்பவங்களாக, சாதகம் இல்லாத சம்பவங்களாக உருவெடுக்கிறது என்பதை துல்லியமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில், ஒளி தத்துவ முறையில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, துலாம் ராசிக்கு 2025-26 எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்க போகிறது. ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி, ராகு, கேது, குரு அப்படிங்கிற கிரகங்கள்லாம் ஒரு அருமையான பெயர்ச்சி அடைய போகிறார்கள் 25 மார்ச் ஏப்ரல் காலகட்டத்தில். அத்தகைய பெயர்ச்சி எத்தகைய ஒரு தாக்கத்தை துலாம் ராசிக்காரர்கள் கொடுக்க போகிறது பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம போகும்போது, நம்மளுடைய வீடியோக்குள்ளே போக முன்னாடி நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வரவளா இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்த வீடியோஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. ஏன்னா இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது சனி வந்து 5ஆம் இடத்துல, ராகு 6ஆம் இடத்துல, கேது 12ஆம் இடத்துல, குரு அஷ்டமத்துல மறைந்திருக்கார். ஸோ எப்போ ஒரு சுபகிரகம் குரு வந்து 8ல மறைஞ்சிருச்சோ சில விஷயங்கள் வந்து கிணத்துல போட்ட கள்ள மாதிரி தான் இருக்கும். எப்படி சனி 8ல போச்சுன்னா சில பிரச்சனைகள் கொடுக்குறாரு, அதே மாதிரி குரு 8ல போனா சில வாழ்க்கையில சில விஷயங்கள் நல்லா இருக்காது. அதாவது குரு என்ன, தனகாரகன், புத்திரகாரகன், நம்மளுடைய கான்ஃபிடென்ஸ், நல்ல விஷயங்கள், சுப விஷயங்கள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு. அவரு போய் 8ல மறைஞ்சிட்டார். யாரு? துலாம் ராசிக்காரர்களுக்கு. எப்ப இருந்து? 2024 மே மாதத்திலிருந்து 25 மார்ச் மாசம் வரைக்கும் அப்படி ஒரு நிலைமை. ஸோ நிதி நிலைமைகள் சரியில்லை. ஆல்ரெடி கோடீஸ்வரனா இருக்கிறவங்க கூட கொஞ்சம் சில விஷயங்கள் சரியில்லை சார், இது மாதிரி நான் ட்ரையா இருந்ததில்லை சாருங்கிறாங்க. அதே சமயத்தில் ஆல்ரெடி கொஞ்சம் வாழ்க்கை கரியரே ஸ்டார்ட் பண்ணாதவங்க பார்த்தீங்கன்னா ஒன்றும் கையில் ஒன்றுமே இல்லை சார், இப்போதான் அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி போகுது. ஏன்னா குருங்கிறது நம்ம இம்பார்ட்டண்டான ஒரு கிரகம். அது வந்து அஷ்டமத்தில் போய் கடந்த ஒரு 7-8 மாசமா இருக்கு. இன்னுமே ஒரு 5-6 மாசத்துக்கு குரு அப்படிதான் இருப்பார். ஆனா 25 மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு 9ஆம் இடத்துக்கு வந்து ராசி பார்ப்பது அருமையான விஷயம். குரு 9ல வருவது வந்து யோகமான விஷயம். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய அமைப்பு. அது ஒரு I think 12ல் 9ல் குரு அப்படிங்கிற கூட ஒரு படம் வந்ததுன்னு நினைக்கிறேன், திரைப்படம். அந்த அளவுக்கு அது ஒரு பிரசித்தமான ஒரு பொசிஷன். என்னங்க, 9ஆம் இடத்தில் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு வரும் பொழுது 5ஆம் பார்வையா ராசியவே பார்ப்பார், 7ஆம் பார்வையா முயற்சி ஸ்தானம் என்று சொல்லப்படுகிற 3ஆம் இடத்தை பார்ப்பார், 5ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற லக்ஷ்மி ஸ்தானத்தையும் பார்ப்பார், 9ஆம் பார்வையா பார்ப்பார். ஸோ இப்படி ஒரு நிலைமை வந்து அருமையான விஷயம். குரு 9ஆம் இடத்துக்கு வருகிறார். இது வரைக்கும் எல்லாமே வாழ்க்கையே ஸ்லோவா போயிட்டு இருந்தது சார், எதுவுமே சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் சுவாரஸ்யமான விஷயம் ஒன்றும் இல்லை, அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, கரியரை ஸ்டார்ட் பண்றவங்களா இருந்தாலும் சரி, மிடில் ஏஜ் பிஸ்னஸ் பீப்புளாக இருந்தாலும் சரி, வேலை தொழிலில் ஒரு மேனேஜர் லெவல் டாப் பொசிஷன் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, இல்லறத்தரசிகளாக இருந்தாலும் சரி, அந்தந்த வயதினருக்கும் அந்தந்த செக்மெண்ட்ல அந்தந்த இதுக்கும் சில பாதிப்புகள் கொடுத்துட்டு இருக்கிறதா உண்மை. அதே சமயத்துல அடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா குரு வந்து அருமையான விஷயத்தை கொடுக்கிறார். நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு ராசியை பார்த்து உத்வேகமும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கக்கூடிய விஷயமும், நிறைய இது வரைக்கும் தெரியாத விஷயங்கள், இது வரைக்கும் கைக்கு வராத விஷயம், இது வரைக்கும் உங்களுக்கு கண்ணுக்கு தென்படாத விஷயங்களா கையில கிடைத்து பசிக்கு தீனி கிடைத்தது போல் நல்லாக செயல்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. எப்பவுமே குரு ராசியை பார்ப்பது ஒரு அருமையான விஷயம். அது 9ஆம் இடத்திலிருந்து பார்ப்பது அருமையான விஷயம். அதே சமயத்துல 5ஆம் இடத்துல சனி இருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறது அருமையான விஷயம். அதுவும் குருவோட 9வது இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புக்கு ஈக்குவலான ஒரு பொசிஷன். ஏன்னா சனி 6ஆம் இடத்துல இருக்கிறது அருமையான விஷயம். அதாவது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, பிரச்சனைகள் எல்லாத்தையும் குறைப்பார், எல்லாத்தையும் கெடுப்பார். ஏன்னா சனி எங்க போறாரோ அந்த இடத்த கெடுப்பார். 6ஆம் இடத்துக்கு போறது அருமையான விஷயம். ஏன்னா 6ஆம் பாவம் நல்ல பாவம் கிடையாது. வம்பு, வழக்கு, பிரச்சனை, கடன், உடல் உபாதை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய 6ஆம் இடத்துக்கு சனி போறது பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கிறோம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்துல சனி 6க்கு போனாலும் ராகு 5ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். ஸோ ராகு 5ஆம் இடத்துக்கு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா ராகு குருவால் பார்க்கப்படும் பொழுது புத்திர விஷயங்கள், கல்யாணம் ஆகி குழந்தை பெற முடியாமல் இருக்கிறவங்களுக்கு புத்திர விஷயங்கள் கூடும். ஏன்னா ராகு குருவால் பார்க்கும் பொழுது அருமையான ஒரு செயல்பாடுகள் கொடுப்பார். அதே சமயத்துல சில காதல் விஷயங்கள், நண்பர்களா பழகிட்டு இருந்தவங்க வந்துங்கன்னா கொஞ்சம் காதலர்களா மாறுற விஷயங்கள், அது மாதிரி சில பிளசன்ட் சர்ப்ரைசஸ், சில விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த 5ஆம் இடத்துல ராகு வந்து குரு பார்வை பெறுவது. ஸோ எல்லா கிரகங்களும் ஒரு நல்ல விஷயமா தான் வருது. அதே சமயத்துல துலாம் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து கேது விரயத்தையும் பிரச்சனையும் கொடுத்துட்டு இருந்தார். வருமானம் வருதோ இல்லையோ செலவு வேணா இருக்கு சார் அப்படின்னு கொடுத்துட்டு இருந்தவர் 11ஆம் இடம்ங்கிற லாபஸ்தானத்துக்கு கேது போகிறார். ஸோ எல்லா கிரகத்தின் பயிற்சியும், 4 கிரகத்தின் மூமெண்ட்டும் பயிற்சியும் நல்ல சாதகமான பயிற்சியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ 2025-26 வந்து far better than 2023 and 24 ஆக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த நான் சொன்ன காரணத்தினால். ஸோ துலாம் ராசியே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நட்பு பாராட்டி எல்லாத்தோடையும் ஓரளவுக்கு நல்லா பழகக்கூடிய, சுக்கிரனோட வீடு இல்லைங்களா, கலைகள்ல ரசிக்கக்கூடிய ஒரு கிரியேட்டிவிட்டி உள்ள ஒரு ராசி. அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நல்லாவே கைகூடி வரும். பொறுமையாக இருந்து ஒன்னொன்னாக சாதிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல என்ன தசாபுக்திகள் போது, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, துலா லக்னத்திலேயே பிறந்தீங்களா அல்லது வேற லக்னத்துல பிறந்தீங்களாங்கிறதெல்லாம் வைத்துதான் உண்மையுமே துல்லியமான பலன்கள் நாம சொல்லலாம். பட் பொதுவா பார்க்கும் பொழுது 4 கிரகத்தின் பெயர்ச்சியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கேம் சேஞ்சரா இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கையில வந்து ஒரு அடுத்த படைநிலை, லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்திருக்கு சாருங்கிற சொல்ற மாதிரி ஒரு அமைப்பு, கிரக அமைப்பு கொடுக்குறார் கோச்சார அமைப்புல துலாம் ராசிக்காரர்களுக்கு. நாம தசாபுத்திகளை வச்சு பார்க்கும்போது இன்னுமே துல்லியமான பலன்கள் நம்ம எடுக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.